அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது slip test three. UGTRB ஃபிசிக்ஸில் நம்ம ரெகுலராக டெஸ்ட் வச்சுட்ருப்போம். அதில் இப்போ ஸ்லிப் டெஸ்ட் த்ரீ தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி கொஸ்டின்ஸ் வந்து டெலிகிராம் சேனலில் இருக்குது. இப்போ ஆன்சர்ஸ் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்துடலாம். Rigid body is in mechanical equilibrium if அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு திண்ம பொருள் வந்து இயந்திர சமநிலையில் இருக்க வேண்டுமானால் எப்படி இருக்கணும்னு கேட்குறாங்க. ஸோ சமநிலை ஈக்லிபிரியம்ல இருக்கணும்னாலே அந்த ஆப்ஜெக்ட் என்னவா இருக்கணும், ரெஸ்ட்ல இருக்கணுன்றது காமனாக நம்மளுக்கு தெரியும். இப்போ ரிஜிட் பாடி அப்படின்னும் போது நம்மளுக்கு ரெண்டு விதமான ஃபோர்ஸ் வந்து ஆக்ட் ஆகும் ஈக்லிபிரியமா இருக்கிறதுக்கு. ஒன்று வந்து நார்மலாக ஆக்ட் ஆகுற ஃபோர்ஸ், இன்னொன்று வந்து திருப்பு விசைன்னு சொல்லுவோம்ல. அப்போ ரெண்டு, அந்த ரெண்டு ஃபோர்ஸுமே ஜீரோவா இருந்தால் மட்டும்தான் அந்த ஆப்ஜெக்ட் வந்து ஈக்லிபிரியமா இருக்கும். சரிங்களா? சரி, கரெக்டான answer both net force and net torque are zero. Correct தானே? அதாவது நிகர விசை மற்றும் நிகர திருப்பு விசை ஆகிய இரண்டும் சுழியாக இருக்க வேண்டும். இதுதான் சரியான ஆன்சர். ஸோ நம்ம என்ன எழுதுவோம்னா எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ்ன்னு மட்டும் எழுதிடுவோம், நெட் ஃபோர்ஸ்ன்னு மட்டும் எழுதக்கூடாது. ஸோ ரிஜிட் பாடின்னு எடுத்துட்டோம்னா ரெண்டு விதமான ஃபோர்ஸும் இருக்கும். கரெக்டுங்களா? அப்போ வெளியே இருந்து எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் இருந்தா இருக்கும்போது அந்த ஆப்ஜெக்ட் வந்து என்ன பண்ணும், நம்மளுக்கு ஈக்லிபிரியத்தில் இருக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்துடலாமா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. Static equilibrium of a body implies அப்படின்னு கேட்குறாங்க. ஸ்டாட்டிக்னா நிலையான, ஒரு பொருளின் நிலை சமநிலை என்பது எப்போ இருக்கும்னா அந்த ஆப்ஜெக்ட் வந்து ரெஸ்டில் இருக்கும்போது, ஓய்வு நிலையில இருக்கும்போது தான் வந்து நிலை சமநிலை அப்படின்றது ஆக்ட் ஆகும். So at rest. So இது கரெக்டான ஆன்சர் வந்து ஓய்வு நிலையில் இருப்பது, இதுதான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்துடலாமா? The condition for rotational equilibrium of body. ஒரு திண்ம பொருளின் சுழற்சி சமநிலைக்கான நிபந்தனைன்னு கேட்டிருக்காங்க. ஒரு ஆப்ஜெக்ட் வந்து ரொட்டேட் ஆகுதுனாலே அது மேலே வந்து திருப்பு விசை செயல்படுதுன்னு அர்த்தம். சரிங்களா? அப்போது திருப்பு விசை வந்து ஜீரோவாக இருக்கும்போது தான் ரொட்டேஷனல் ஈக்லிபிரியம் நடக்கும். இதே டிரான்ஸ்லேஷன், அதாவது இப்படி டிரான்ஸ்லேஷன் ஈக்லிபிரியமாக இருக்குது அப்படின்னா டார்க்கு கிடையாது, அங்கே எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ். சரிங்களா? இப்போ நம்ம இந்த angular momentum conserved, linear momentum கன்சர்வ்டுன்னு topic இருக்கும், அந்த டாபிக்ல தான் இது வரும். ஓகே, ரொட்டேஷனல் ஈக்லிபிரியமாக இருக்கணும்னா அதில் வந்து டார்க்கு, டார்க்னா திருப்பு விசை வந்து ஜீரோவாக இருக்கணும். இதே டிரான்ஸ்லேஷன் நேர்கோட்டு இயக்கம் வந்து ஈக்லிபிரியத்தில் இருக்கணும், சமநிலையில் இருக்கணும்னா external force F equal to ஜீரோவாக இருக்கணும். சரிங்களா? இப்போ இதுக்கு ஆன்சர் வந்து tau is equal to zero. Next question பார்த்துடலாமா? இது பாருங்க. A seesaw of length four meter is balanced at its center. இப்போ ஒரு சீசா ட்ரா பண்ணிக்கலாம்.
ஓகேங்களா? அதோட சென்டரில் வச்சுக்கோ. இங்கே வந்து பேலன்ஸ் ஆகுது. இதோட மொத்த லென்த் வந்து ஃபோர் மீட்டர். அப்போ இதுக்கு இது ரெண்டு மீட்டர், இது ரெண்டு மீட்டர்னு பிரிச்சுக்கலாம். சரிங்களா? சென்டரில் A child of twenty kilograms sits at one end. இங்கே ஏன்னு வச்சுக்கலாம் ஒரு எண்டு, பின்னு இன்னொரு எண்டு வச்சுக்கலாம். இங்கே வந்து ஒரு சைல்டு உட்காந்துருக்கு. அந்த குழந்தையோட வெயிட் வந்து டுவெண்ட்டி கிலோகிராம். ஓகேங்களா? Where should a forty kilograms of man sit from the center to balance? அப்போ நாற்பது கிலோ எடையுள்ள ஒரு மனிதர் வந்து எங்கே உட்காந்தா இந்த சீசா வந்து பேலன்ஸ் ஆகாம இன் பேலன்ஸ் ஆகும்னு கேட்குறாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே வந்து ஒரு குழந்தை உட்காந்துருக்கு. அப்போது இந்த எட்ஜில் வந்து மனுஷன் உட்காந்தாருன்னா, நாற்பது கிலோ எடையுள்ள ஒரு மனுஷன் உட்காந்தாருன்னா என்ன நடக்கும்னா, சீசா வந்து இவரோட வெயிட்டு கீழே போயிடும், இது வந்து மேலே வந்துடும். அப்போ ரெண்டும் பேலன்ஸ் ஆகணும்னா என்ன டிஸ்டன்ஸ் அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு ஃபார்முலா என்னன்னா, தமிழ்லையும் சொல்லிடுறேன் பாருங்க. நாலு மீட்டர் நீளமுள்ள ஒரு ஊஞ்சல் பலகை அதன் மையத்தில் தாங்கப்பட்டுள்ளது. ஒரு முனையில் இருபது கிலோகிராம் எடையுள்ள சிறுவன் அமர்கிறான். பலகையை சமன் செய்ய நாற்பது கிலோகிராம் எடையுள்ள மனிதன் மையத்திலிருந்து எவ்வளவு தொலைவில் அமர வேண்டும்? ஸோ இதுக்குரிய ஃபார்முலா வந்து இதான் மொமெண்ட்னு சொல்லுவோம். M into M one D one is equal to M two into D two. சரிங்களா? ஸோ இது எம் ஒனோட வேல்யூ என்னன்னா டுவெண்ட்டி, டி ஒன் வந்து டிஸ்டன்ஸ் நம்ம சொல்லியிருக்கோம் நாலு மீட்டர், நாலு மீட்டர்னும் போது சென்டர்லேருந்து டூ ஈக்குவல் டு அதே மாதிரி எம் டூ, எம் டூ வந்து ஃபார்ட்டி. இந்த டிஸ்டன்ஸ் என்னன்னு நம்ம கண்டுபிடிக்கணும் டி டூ. ஸோ கேல்குலேஷன் நான் வந்து நோட்டில் செஞ்சு நான் டெலகிராமில் சென்ட் பண்ணியிருக்கேன் பேப்பர், அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ டூ டூ சார் இது forty equal to forty into D two. இதுலேருந்து D two is equal to இங்கிட்ட இருக்க ஃபார்ட்டி ஃபார்ட்டி கேன்சல் ஆயிருமா, ஃபார்ட்டி பை ஃபார்ட்டி. ஸோ இது இது கேன்சல் ஆயிடுச்சுன்னா டி டூ வந்து ஒன் சென்டிமீட்டர். இதான் கரெக்டான ஆன்சர். ஓகேவா? ஸோ இது கரெக்டான ஆன்சர் ஒன் மீட்டர். மீட்டரில் இருக்கிறதுனால யூனிட் மீட்டரில் வரும். ஒன் மீட்டர் தான் ஃபார்முலா. இதுதான் நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. M one into D one is equal to M two into D two. Okay, next question பார்த்துடலாமா? இது பாருங்க. Calculate the net torque on a rod of two meter length when a force of ten Newton is applied perpendicularly at one end while the other end is fixed. ரெண்டு மீட்டர் நீளமுள்ள ஒரு தண்டின் ஒரு முனை நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. அப்போ இந்த ரெண்டு மீட்டர் நீளமுள்ள ஒரு தண்டு எடுத்துக்கலாம். இதோட லென்த்து டூ மீட்டர் இங்கே வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. சரிங்களா? மறுமுனையில் பத்து நிகர விசை செ செங்குத்தாக செயல்பட்டால், செங்குத்துனா இந்த எட்ஜில் மேபி இப்படி இருக்கலாம், பெர்பெண்டிகுலர் வந்து ஒன்று மேலே கூடி இருக்கலாம், இல்லைன்னா கீழே கூடி இருக்கலாம். இங்கேருந்து செங்குத்தாக வந்து ஒரு ஃபோர்ஸ் வந்து இது மேலே ஆக்ட் ஆகுதான். அதை நிகர திருப்பு விசையை காண்கன்னு இங்கே வந்து ஃபிக்ஸ் ஆகிருக்கு. நிகர திருப்பு விசையை காண்கன்னு கேட்டிருக்காங்க. இங்கே ஃபிக்ஸடு. அப்போ இந்த எட்ஜிலேருந்து நான் ஃபோர்ஸ் கொடுக்கும்போது இந்த ஆப்ஜெக்ட் என்ன பண்ணும், கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆக ட்ரை பண்ணும். கரெக்டுங்களா? மூவ் ஆகும்.
அப்போ இதை தான் நம்ம கேல்குலேட் பண்ணணும். இது என்ன மோஷனில் இருக்கு? ரொட்டேஷனல் மோஷன் மாதிரி இருக்குங்களா? ஸோ ஃபார்முலா பார்த்துடலாங்களா? ஸோ ஃபார்முலா வந்து F tau is equal to, இது வந்து ஒரு திருப்பு விசை தான் கேட்டிருக்காங்க. அப்போ tau is equal to F cross R. அப்போ எஃப் ஆர் சைன் தீட்டா, இதுதான் ஃபார்முலா. சரிங்களா? இதில் சைன் தீட்டா வந்து நைன்டி டிகிரி, ஏன்னா பெர்பெண்டிகுலராக கொடுத்துருக்கோம். அப்போ தீட்டாவோட வேல்யூ வந்து நைன்டி டிகிரின்னும் போது சைன் நைன்ட்டியோட வேல்யூ ஒன்று. ஸோ ஆன்சர் வந்து எஃப் இன்ட்டு ஆர் தான் வரும். சரிங்களா? அது கேல்குலேஷன் போட்டு ஃபோட்டோ அனுப்பிச்சிருக்கேன் டெலகிராமில், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வாட்ஸ்அப்லேயும் ஃபோட்டோ அனுப்பியிருக்கேன், அதையும் செக் பண்ணிக்கோங்க. So tau is equal to F into R. Sine theta வந்து வேல்யூ ஒன்னுன்னு சொல்லியாச்சு. சைன் நைன்ட்டி ஈக்குவல் டு ஒன்று. எஃபோட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க? டென். ஆர் வந்து டூ மீட்டர். அப்போ ஆன்சர் வந்து டுவெண்ட்டி மீட்டர். ஸோ இதான் கரெக்டான ஆன்சர். ஓகேவா? ஸ்ட்ரெயிட்டாக சப்ஸ்டியூட் பண்ணுறோம். நம்ம என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணணுன்றதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். ஆன்சர் வந்து டுவெண்ட்டி நியூட்டன் மீட்டர். சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்துடலாமா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. Moment of inertia of the solid sphere about its டயமீட்டர்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஒரு solid sphere about its diameter, அதோட moment of inertia என்ன இருக்கும்னா, இது வந்து டெரிவேஷன்லேருந்து படித்தது, இது கண்டிப்பாக மனப்பாடம் பண்ணிக்கணும். It is two by five M R square. ஓகேங்களா? moment of inertia வந்து two by five M R square. Next, அதாவது திண்ம கோளத்தின் விட்டத்தை பொறுத்த நிலைம திருப்பு திறன் கேட்டிருக்காங்க. ஃபார்முலா வந்து two by five M R square. Next question பார்த்துடலாமா? For a hollow cylinder of mass m and radius r, the moment of inertia about its central axis. Hollow cylinder எடுத்துக்கலாம். நிறை m மற்றும் ஆரம் r கொண்ட ஒரு உள்ளீடற்ற உருளையின் அச்சை பொறுத்த நிலைம திருப்பு திறன் கேட்குறாங்க. சரிங்களா? நிலைம திருப்பு திறன் உள்ளீடற்ற உருளை, நம்ம அப்போ அதை பார்த்தது ஸ்பியர் கோலம் வந்து உள்ளீடற்ற உருளை கேட்குறாங்க. இதுவுமே வந்து ஃபார்முலா தான், இதையும் நீங்கள் நம்ம மனப்பாடம் தான் பண்ணணும். ஆன்சர் வந்து எம்ஆர் ஸ்கொயர். ஓகேவா? ஸோ இந்த டெரிவேஷன் செஞ்சு பார்த்து ஃபைனல் ஆன்சர் இது எம்ஆர் ஸ்கொயர் சிலிண்டருக்கு, ஹாலோ சிலிண்டர், அது வந்து two by five M R square. இது ஒரு கம்பேரிஷன் மாதிரி வரும், அப்படி மனப்பாடம் பண்ணோம்னா ஈஸியாக இருக்கும். Next, which of the following has the highest moment of inertia? எதுக்கு வந்து moment of inertia அதிகமாக இருக்கும் அப்படின்னா மாஸ் எம் ரேடியஸ் ஆர் ரெண்டு ரெண்டுமே சேம். இப்போ மூணு ஆப்ஜெக்ட் இருக்கு நம்ம சொன்னோமா, அது எல்லாத்துக்குமே மாஸும் ரேடியஸும் சேமாக இருக்கும்போது moment of inertia அதிகமாக இருக்கும்னு கேட்குறாங்க. நிறை எம் மற்றும் ஆரம் ஆர் சமமாக இருப்பின் இவற்றுள் எதுக்கு அதிக நிலைம திருப்பு திறன் கொண்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியான ஆன்சர் வந்து ஸ்பெரிக்கல் ஷெல் தான் கரெக்டான ஆன்சர். ஸ்பெரிக்கல் ஷெல்லுக்கு வந்து தான் moment of inertia வந்து அதிகமாக இருக்கும். சரிங்களா?
நைன்த் கொஸ்டின் பாருங்க. A solid sphere of mass five kilograms. ஒரு ஸ்பியர் எடுத்துக்கோங்க, அதோட மாஸ் வந்து ஃபைவ் கேஜி, ரேடியஸ் வந்து two metre, has a moment of inertia. அப்போ தான் நம்ம ஃபார்முலா பார்த்தோம். ஐந்து கிலோகிராம் நிறையும் இரண்டு மீட்டர் ஆரமும் கொண்ட ஒரு திண்ம கோளத்தின் நிலைம திருப்புத்திறன் ஃபார்முலா பார்த்தோம். என்னன்னா two by five M R ஸ்கொயர்னு பார்த்தோம். இல்லை எம்மோட வேல்யூ என்ன? ஃபைவ், ஆர் வந்து டூ, இப்போ டூ ஸ்கொயர் ஆயிருமா? ஆல்ரெடி டூ பை ஃபைவ் இருக்குது. இப்போ ஃபைவ் ஃபைவ் கேன்சல் ஆயிரும். இங்கே two two are four, four two are eight. இதுதான் கரெக்டான ஆன்சர். ஆன்சர் வந்து eight kilogram metre square. Units கரெக்டாக பார்த்துக்கோங்க. சம்டைம்ஸ் வந்து சென்டிமீட்டர்னு கொடுத்துருவாங்க. அப்போ இது நம்ம கரெக்டாக யூனிட் கரெக்டாக பார்த்து செக் பண்ணணும். வேல்யூஸும் பார்க்கணும், யூனிட்டும் பார்க்கணும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்துடலாமா? Find the radius of gyration of a solid cylinder of radius ten centimeter about its central axis னு கேட்டிருக்காங்க. பத்து சென்டிமீட்டர் ஆரமுள்ள ஒரு திண்ம உருளையின் அச்சை பொறுத்த சுழற்சி ஆரத்தை காண்கன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? radius of gyration calculate பண்ணுறதுக்கு ஃபார்முலா என்னன்னா K is equal to R by square root of two. இதுதான் இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? இதில் சப்ஸ்டியூட் பண்ணோம்னா ஆரோட வேல்யூ கொடுத்துட்டாங்க பத்து சென்டிமீட்டர்னு. ரூட்டோட வேல்யூ வந்து one point four one four. இதை டிவைட் பண்ணி கேல்குலேஷன் கால்குலேட் பண்ணோம்னா ஆன்சர் வந்து டிவைட் பண்ணி உங்களுக்கு சென்ட் பண்ணியிருக்கேன், அதை செக் பண்ணிக்கோங்க. Answer seven point zero seven centimetre. ஓகேங்களா? Tenth question answer seven point zero seven centimetre. Formula நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. K is equal to R by root two. Okay, next question பார்க்கலாமா? அடுத்து பாருங்க, rate of change of angular momentum is equal டுன்னு கேட்குறாங்க. கோண உந்த மாறுபாட்டு வீதம் எதற்கு சமம்னு கேட்குறாங்க. Rate of change of angular momentum is torque. இதே rate of change of linear momentum அப்படின்னா அது வந்து ஃபோர்ஸ். சரிங்களா? According to Newton second law, force is directly proportional to rate of change of momentum. இதே rate of change of angular momentum அப்படின்னா இது வந்து டார்க் தான் கரெக்டான ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தலாமா? அடுத்த ஃபார்முலா பாருங்க. Rotational kinetic energy is given by, அதாவது சுழற்சி இயக்க ஆற்றலுக்கான சமன்பாடுன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இது ஃபார்முலா வந்து ஹாஃப் ஐ ஒமேகா ஸ்கொயர். இதே வந்து இது வந்து ரொட்டேஷனல்ல இருக்கும்போது kinetic energy half I omega square. இதே டிரான்ஸ்லேஷன், அதாவது நேர்கோட்டு இயக்கமா இருக்கு, சுழற்சி இயக்கம் இல்லாமல் டிரான்ஸ்லேஷன் நேர்கோட்டு இயக்கமா இருந்துச்சுன்னா kinetic energy is equal to half M V square. சரிங்களா? இது ஹாஃப் ஐ ஒமேகா ஸ்கொயர். இதில் ஐ ஐ அப்படின்றது moment of inertia வந்துடும், ஒமேகா அப்படின்றது angular velocity. Next If no external torque acts on a system, அதே கொஷின் ரிப்பீட் ஆகுது. எக்ஸ்டர்னல் டார்க் வந்து ஆக்ட் ஆகலைன்னா it's angular momentum என்னவா இருக்கும்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி எப்படி கேட்டாங்கன்னா ஆங்குலர் மொமெண்டம் கொடுத்து டார்க் பற்றி கேட்டிருந்தாங்க. சரிங்களா? இப்போ if no external torque acts on system, external ஃபோ டார்க்கே ஆக்ட் ஆகலைன்னா ஆங்குலர் மொமெண்டம் வந்து கான்ஸ்டன்டாக இருக்கும். புற திருப்பு விசை செயல்படாத வரை ஒரு அமைப்பின் கோண உந்தம் என்னவா இருக்கும்னா கான்ஸ்டன்ட், மாறிலியா இருக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. A wheel of I two kilogram meter square. யூனிட்டும் கேட்பாங்க. moment of inertia unit அப்படின்னும் போது ஃபார்முலா ஃபர்ஸ்ட் நான் சொல்லிடுறேன். I is equal to M R square. எம்முக்கு வந்து கிலோகிராம், ஆர் என்பது மீட்டர், அப்போ மீட்டர் ஸ்கொயர். அதனால தான் கிலோகிராம் மீட்டர் ஸ்கொயர்னு வருது. இந்த கொஸ்டினுக்கு ரிலேட்டட் இல்லை, பட் சொல்கிறேன். moment of இனர்ஷியாக்குரிய ஃபார்முலா அண்ட் யூனிட்ஸ்லாம் ஞாபகத்தில் வச்சுக்கணும். A wheel of I is equal to two kilogram meter square rotates with omega five radian per second. So angular velocity கொடுத்துருக்காங்க, I கொடுத்துருக்காங்க. Its angular momentum கேட்குறாங்க. Angular momentum குரிய ஃபார்முலா வந்து L is equal to I omega. எப்படி கால்குலேட் பண்ணோம்னா இப்போ தான் நம்ம சொன்னோம். So L is equal to I omega, ஐயோட வேல்யூ டூ இன்ட்டு ஒமேகாவோட வேல்யூ ஃபைவ், அது சப்ஸ்டியூட் பண்ணோம்னா டென். சரிங்களா? ஆன்சர் வந்து டென் ஜூல் செகண்ட். இதுதான் கரெக்டான ஆன்சர். ஓகேவா? Next question, calculate the rotational kinetic energy of a body with I is equal to four kilogram meter square rotating at ten radian per second கேட்டிருக்காங்க. I is equal to four kilogram meter square கொண்ட ஒரு பொருள் பத்து ரேடியன் per second வேகத்தில் சுழன்றால் அதன் சுழற்சி இயக்க ஆற்றலை காண்கன்னு கேட்டிருக்காங்க. ஸோ சுழற்சி இயக்க ஆற்றல் வந்து என்ன சொன்னோம்? ஹாஃப் ஐ ஒமேகா ஸ்கொயர் சொன்னோமா? Kinetic energy equal to half I omega square. இது ஐயோட வேல்யூ என்ன? ஃபோர் கொடுத்துருக்காங்க. ஹாஃப் இன்ட்டு ஃபோர் இன்ட்டு ஒமேகாவோட வேல்யூ டென், அப்போ டென் இன்ட்டு டென். ஓகேவா? One two is two, two two are four. Already ten square வந்து ஹண்ட்ரட் ஆயிரும். Hundred into two equal to two hundred. Okay, so two hundred joule தான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. Perpendicular axis theorem is applicable. Perpendicular axis theorem எங்கே யூஸ் ஆகும்னா இது வந்து டூ டி பாடிஸ்க்கு, லேமினர் டூ டி பாடிஸ்க்கு தான் யூஸ் ஆகும். செங்குத்து அச்சு தேற்றம் எவற்றிற்கு பொருந்தும்னா சமதள டூ டி பொருளுக்கு தான் கரெக்டாக இருக்கும். அடுத்து பாருங்க, Parallel axis theorem is expressed formula என்னன்னு கேட்குறாங்க. ஸோ பேரலல் ஆக்சிஸ் தியரம்னா என்னன்னா I is equal to I C M plus M D square. இது ஃபார்முலா, இது நல்லா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. I is equal to I C M plus M D square.
இணையச்சு தேற்றத்தின் சமன்பாடுன்னு கேட்குறாங்க. I is equal to I C M plus M D square. Next question பார்த்துடலாம். இந்த theorem I Z equal to I X plus I Y, the Z axis must பின்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? இங்கே பாருங்க, பெர்பெண்டிகுலர் டு the பிளேனாக தான் இருக்கும். So I Z equal to I X plus I Y டேஷ்னு சொல்லி இப்படி படிச்சிருக்கோம். சரிங்களா? அப்போ வந்து பெர்பெண்டிகுலர் டு the plane தான் கரெக்டான ஆன்சர். இது பாருங்க, I Z equal to I X plus I Y என்ற தேற்றத்தில் இசட் அச்சு எவ்வாறு இருக்க வேண்டும்னா தளத்திற்கு செங்குத்தாக இருக்க வேண்டும். இதுதான் கரெக்டான ஆன்சர். ஸோ நைன்டீன்த் கொஸ்டின் பார்க்கலாம். Moment of inertia of a disc about its diameter is ten kilogram meter square. Find its moment of inertia about an axis through its center. So center வழியாக போகிறதும் ஒரு டிஸ்க் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? And perpendicular to its plane. அப்போ ரெண்டுமே கேட்குறாங்க. த்ரூ டு it's சென்டரும் அண்டுன்னு போது ஆட் பண்ணிக்கணும், ப்ளஸ் பெர்பெண்டிகுலர் டு it's பிளேனுன்னு கேட்குறாங்க. சரிங்களா? அப்போ ரெண்டுமே ஆட் பண்ணி நம்ம கண்டுபிடிக்கணும். ஒரு வட்டத்தட்டின் விட்டத்தை பொறுத்து நிலைம திருப்புத்திறன் கொடுத்துருக்காங்க. அதன் மையத்தின் வழியாகவும் தளத்திற்கு செங்குத்தாகவும் செல்லும் அச்சை பொறுத்து நிலைம திருப்புத்திறனை கண்டுபிடிங்கன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதுக்குரிய ஃபார்முலா என்னன்னா, ஸோ இது வந்து பெர்பெண்டிகுலர் ஆக்சிஸ் தியரத்துலேருந்து எடுத்துடலாம். ஃபார்முலா பாருங்க, I Z equal to I X plus I Y. சரிங்களா? இது இந்த ஐஎக்ஸ் அப்படின்றது அந்த விட்டத்தின் வழியே செல்வது அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? மையத்தின் வழியாக செல்றது. இந்த ஐஒய் அப்படின்றது இந்த பெர்பெண்டிகுலர் டிஸ்டன்ஸ். இப்போ ரெண்டை ஆட் பண்ணிட்டோம்னா ஐஇசட் கால்குலேட் பண்ணிடலாம். இது ரெண்டுமே சேம் தான். அப்போது டென் ப்ளஸ் டென் வந்து என்ன கிடைக்கணும் நம்மளுக்கு? Twenty kilogram metre square. So answer வந்து twenty kilogram metre square. So இந்த கொஸ்டின் பாருங்க, என்ன கொடுத்துருக்காங்கன்னா moment of inertia about the diameter கொடுத்துருக்காங்க. அதாவது நிலைம திருப்புத்திறன், விட்டத்தை பொறுத்த நிலைம திருத்து திருப்புத்திறன் கொடுத்துருக்காங்க. அதோட வேல்யூ வந்து ஃபார்ட்டின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்னா moment of inertia about the tangent, அதாவது தொடுகோடை பொறுத்த நிலைம திருப்புத்திறன் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் இது moment of inertia about the டயமீட்டருக்குரிய formula பார்த்துடலாம். அது வந்து two by five M R square is equal to forty. இதுல இருந்து நான் என்ன செய்யறேன்னா எம்ஆர் ஸ்கொயர் கண்டுபிடிச்சிடுறேன். M R square is equal to two by five இந்த சைடு இருக்குது, லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேருந்து ரைட் ஹேண்ட் சைடு போகும்போது ஃபைவ் பை டூவாக மாறிடும். சரிங்களா? இப்போ டூக்கும் இந்த ஃபார்ட்டிலேருந்து கேன்சல் பண்ணிடலாம். One two is two, two two are four. அப்போ டுவெண்ட்டி இன்ட்டு ஃபைவ் வந்து ஹண்ட்ரட் ஆயிரும். ஸோ இது வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா எம்ஆர் ஸ்கொயர் ஃபர்ஸ்ட் கால்குலேட் பண்ணிட்டேன். அதுக்கடுத்து என்ன கண்டுபிடிக்க போறோம்னா டேஞ்சன்ட். இது எதுல இருந்து எடுக்கலாம்னா பேரலல் ஆக்சிஸ் தியரம் இருந்து எடுத்துடலாம். I tangent is equal to I C M plus M H square. இங்கே H is equal to R. ஓகேங்களா? So two by five M R square plus M H square M R ஸ்கொயர்னு எடுத்திருக்கோம். எதுக்காக நம்ம எம்ஆர் ஸ்கொயர் அங்கே கால்குலேட் பண்ணோம்னா இந்த ஃபார்முலால சப்ஸ்டியூட் பண்ணுறதுக்காக மேல இருந்தே நம்ம சப்ஸ்டியூட் பண்ணிட்டோம். ஓகேங்களா? இப்போ M R square equal to hundred ஆயிடுச்சு. ஸோ இதுல இருந்து two by five M R square, அதாவது Moment of inertia about the டயமீட்டரோட value கொடுத்துருக்காங்க ஃபார்ட்டி. இப்போ நம்ம எம்ஆர் ஸ்கொயர் இதுலேருந்தே நம்ம ஆல்ரெடி கால்குலேட் பண்ணியிருக்கோம். அதோட வேல்யூ வந்து ஹண்ட்ரட். ஸோ ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா ஒன் ஃபார்ட்டி யூனிட்ஸ் தான் கரெக்டான ஆன்சர். மெத்தட் டூ என்ன பண்ணலாம்னா இதே தான் இது முடிய பண்ணிடணும். பண்ணிட்டு இந்த ஃபார்முலா தான் என்னன்னா ஐ டேஞ்சன்ட்டுக்குரிய ஸ்ட்ரெயிட் ஃபார்முலா வந்து seven by four seven by five M R square. ஓகேங்களா? Moment of inertia about the டேஞ்சன்ட்டுக்குரிய formula ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா seven by five M R square வருமா? ஸோ இப்படி நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ணனாலும் பண்ணிக்கலாம். Seven by five into M R ஸ்கொயரோட வேல்யூ வந்து ஹண்ட்ரடு. ஸோ அதை சப்ஸ்டியூட் பண்ணோம்னா one five is five, two five are ten, so seven two are fourteen. அப்போ இந்த ஜீரோ ஆட் பண்ணோம்னா ஒன் ஃபார்ட்டி யூனிட்ஸ் வந்துடும். சரிங்களா? இதுதான் கரெக்டான answer, one forty units. Okay. In pure rolling the velocity of the point of contact with ground இஸ்ன்னு கேட்குறாங்க. அதாவது தூய உருளுதலில் தரையுடனான தொடும் புள்ளியின் திசை வேகம்னு கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் நான் ஒரு வந்து ஃப்ளோர் நான் ட்ரா பண்ணிக்கிறேன். இதுக்கு மேலே நம்ம ரோல் ஆக போகுது. ஒரு வீல் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த வீல் வந்து இங்கே இது ஏன்னு வச்சுக்கலாம். இந்த இடத்துல இருந்து இந்த வீல் வந்து ரோல் ஆகி மூவ் ஆகுது, இப்படி வச்சுக்கலாம். பார்த்தீங்களா? பின்ற இடத்த இதை வச்சுக்கலாம். அப்போ என்ன பண்ணுதுன்னா ஏலேருந்து பிக்கு ரோல் ஆகி போகும்போது ஃபார்வர்ட் டைரக்ஷனில் ஒரு வெலாசிட்டி திசை வேகம் செயல்படுது. முன்னோக்கி ஒரு திசை வேகம், நேர்கோட்டு திசை வேகம் ஒன்று செயல்படும். சரிங்களா? இது ஒரு பாயிண்ட். இன்னொரு பாயிண்ட் வந்து இது பாருங்க, இப்படி ரோல் ஆகும்போது இந்த சர்க்குலர் பாத்தில், அந்த ரொட்டேஷன் பாத்தில் வந்து ஒரு வெலாசிட்டி திசை வேகம் வந்து செயல்படும். கரெக்டுங்களா? ஆங்குலர் வெலாசிட்டி ஒன்று செயல்படும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாயிண்ட் ஆஃப் கான்டாக்ட் இந்த இடத்துல பார்க்கும்போது நல்லா பாருங்க, இந்த இடத்துல இது ரெண்டும் டச் பண்ற இடத்துல நேர்கோட்டு திசை வேகம் இருக்கும். அதுக்கு ஆப்போசிட் டைரெக்ஷனில் நம்மளுக்கு ஆங்குலர் வெலாசிட்டி செயல்படும். சரிங்களா? அப்போ ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கும், ஆப்போசிட் டைரக்ஷனில் இருக்கும், கேன்சல் ஈச் அதர். அப்போ இந்த பாயிண்ட் ஆஃப் கான்டாக்ட் அந்த தொடுற புள்ளியில் கிரவுண்டில் வெலாசிட்டி வந்து ஜீரோவாக இருக்கும். இதே மேலே இந்த அப்பர் டாப்பில் பார்க்கும்போது வெலாசிட்டி வந்து டூ டைம்ஸ் விசிஎம்மாக இருக்கும். இந்த நேர்கோட்டு திசை வேகம்னு சொன்னோம்ல, அதுக்கு வந்து டூ டைம்ஸ் இரண்டு மடங்கு பெருக்கற் பலனோட இருக்கும். இந்த கிரவுண்டில் அந்த டச் பண்ணுற இடத்துல கொஷின் நல்லா படிக்கணும், அந்த டச் பண்ணுற இடத்துல இது வந்து ஜீரோ ஆகிடும். சரிங்களா? அதனால தான் ஸ்லிப் ஆகாமல் அந்த ஆப்ஜெக்ட் இருக்கும். ஓகே, இது ஒரு கண்டிஷன் கேட்பாங்க. ஒரு ஆப்ஜெக்ட் வந்து ஸ்லிப் ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன கண்டிஷன் அப்படின்னு கேட்கும்போது அந்த பாயிண்ட் ஆஃப் கான்டாக்டில் வெலாசிட்டி ஜீரோவாக இருக்கும். அந்த தொடும் புள்ளியில் தொடும் புள்ளியில் வந்து திசை வேகம் ஜீரோவாக இருக்கும் அப்படின்றது தான் ஆன்சர். ரெண்டு விதமாகவும் கொஷின் கேட்கலாம். நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். The total kinetic energy of a rolling body is the sum ஆஃப்னு கேட்குறாங்க. Total kinetic energy of the rolling body is the sum of உருளும் ஒரு பொருளின் மொத்த இயக்க ஆற்றல். அப்போ ஒரு பொருள் இயங்குதுன்னா நான் சொல்லியிருக்கோம் ரெண்டு விதமான ஆற்றல் செயல்படும்னு சொல்லியிருக்கோம். ஒன்று வந்து நேரடியாக ஸ்ட்ரைட்டாக போகிறது வந்து டிரான்ஸ்லேஷன் ஒன்று வரும், இன்னொன்று வந்து இப்படி ரொட்டேஷன் ஆகும். கரெக்டுங்களா? ஸோ அதான் கரெக்டான ஆன்சர். என்னென்னா Translation and rotational kinetic energy. இது வந்து இடப்பெயர்வு, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல போகிற இடப்பெயர்வு மற்றும் சுழற்சி. இப்படி ரொட்டேட் ஆகுதா, அப்போ சுழற்சியும் ஆகுதா, சுழற்சி இயக்க ஆற்றல் இருக்கும், இடப்பெயர்வு இயக்க ஆற்றலும் இருக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்துடலாமா? டுவெண்ட்டி த்ரீ பாருங்க. A body rolls without slipping. Already நம்ம பார்த்த அதே கொஸ்டின் தான். A body rolls without slipping if the velocity of the center of mass V C M. அந்த வெலாசிட்டி வந்து சென்டர் ஆஃப் மாஸை பொறுத்து என்னவா இருக்கும்னு கேட்டிருக்காங்க. ஒரு பொருள் நழுவாமல் உருள வேண்டுமானால் அதன் நிறை மைய திசை வேகம் எதற்கு சமமாக இருக்கும்னு கேட்டிருக்காங்க. கரெக்டுங்களா? ஸோ இது கரெக்டான ஆன்சர் வந்து R omega, V is equal to R omega. Okay, ஆனால் என்ன ஆப்போசிட் டைரக்ஷனில் இருக்கும், அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸ்லிப் ஆகாமல் இருக்கணும்னா ஆப்போசிட் டைரக்ஷனில் இருக்கணும். A solid sphere of two kilograms, ரெண்டு kilogram rolls with velocity ten meter second. Find its translation kinetic எனர்ஜின்னு கேட்டிருக்காங்க. டிரான்ஸ்லேஷன் கைனடிக் எனர்ஜினா ஹாஃப் எம் வி ஸ்கொயர். தமிழ்லையும் பார்த்துடலாம். இரண்டு கிலோகிராம் நிறையுள்ள திண்ம கோளம் பத்து மீட்டர் பெர் செகண்ட் வேகத்தில் உருள்கிறது. இதன் இடப்பெயர்வு இயக்க ஆற்றல் கேட்டிருக்காங்க. அப்போ வந்து ஃபார்முலா வந்து ஹாஃப் எம்வி ஸ்கொயர் சொல்லிட்டோம். அப்போ A is equal to half into எம்மோட value என்ன? எம்னா மாசு, நிறை, டூ. வி ஸ்கொயர் வெலாசிட்டி திசை வேகம் வந்து பத்து, பத்து ஸ்கொயர், டூ டூ கேன்சல் ஆயிரும். ஆன்சர் வந்து ஹண்ட்ரட். ஸோ இது யூனிட் கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. ஜூல் தான் இதுக்கு எனர்ஜிக்குரிய யூனிட். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். Of mass one kilogram rolls with velocity two meter per second. Find its total kinetic energy அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபார்முலாவும் கொடுத்துருக்காங்க ஐஎம்ஆர் ஸ்கொயர்னு. ஒரு கிலோகிராம் நிறையுள்ள ஒரு வளையம் ரெண்டு மீட்டர் பெர் செகண்ட் வேகத்தில் உருள்கிறது. சரிங்களா? அதன் மொத்த இயக்க ஆற்றலை காண்கன்னு கேட்டிருக்காங்க. ஸோ மொத்த இயக்க ஆற்றலுக்குரிய ஃபார்முலா வந்து kinetic energy is equal to half m v square into one plus k square by r square. சரிங்களா? ரிங்குன்னு எடுத்துட்டோம்னா இந்த கே ஸ்கொயர் பை ஆர் ஸ்கொயரோட வேல்யூ வந்து ஒன்று. ஒன் ப்ளஸ் ஒன் என்னவாயிரும்? டூ ஆயிடும். சரிங்களா? டூ ஆயிடுச்சுன்னா half into mv square into two. இந்த டூவும் இந்த டூவும் கேன்சல் ஆயிரும். கேன்சல் ஆயிடுச்சுன்னா ஹா வெறும் எம்வி ஸ்கொயர் தான் கிடைக்கும். எம்வி ஸ்கொயரோட value m into v square. எம்மோட value என்ன கொடுத்துருக்காங்க? ஒன்று. வி ஸ்கொயர் அப்போ டூ ஸ்கொயர், அப்போ என்ன கிடைக்கும்? நாலு. இதான் கரெக்டான ஆன்சர். ஸோ நாலு ஜூல் அப்படின்றது தான் கரெக்டான ஆன்சர். ஓகே, இப்போ ஃபார்முலா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, அதுதான் ரொம்ப important. Second law, law of area is the consequences of the conservation of டேஷ்ன்னு கேட்டிருக்காங்க. இது பாருங்க, கெப்லர் இரண்டாம் விதிப்படி பரப்பு விதி எதன் அடிப்படையில் அமைந்துள்ளதுன்னு சொல்றாங்க. இதுதானே Kepler second law.
இந்த ரொட்டேஷனை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். அப்போ வந்து ஆங்குலர் வெலாசிட்டி, ஆங்குலர் மொமெண்டம் பற்றி தான் பேசும். So angular momentum, laws of area வந்து ஆங்குலர் மொமெண்டத்தை பற்றி சொல்லும். நெக்ஸ்ட் வந்து பாருங்க, according to Kepler the orbit of planets around the sun ஆர்னு கேட்குறாங்க. Orbit of the planet around the sun வந்து என்னவா இருக்கும்? எலிப்டிக்கலாக இருக்கும். இது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். ஒரு எலிப்டிக்கல் ஆர்பிட்டில் நீள்வட்ட பாதையில தான் சுத்தும். கெப்லரின் கூற்றுப்படி சூரியனை சுற்றும் கோள்களின் சுற்றுப்பாதை நீள் நீள்வட்டம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. Kepler's third law states that the square of the orbital period t squared is proportional to. So the third law என்ன சொல்லணும்னா t squared is a cube, semi major ஆக்சிஸோட கியூபுக்கு ஈக்குவலாக இருக்கும். கெப்லரின் மூன்றாம் விதிப்படி டி ஸ்கொயர் எதற்கு நேர்த்தகவில் இருக்கும்னா ஏ கியூப். இதான் கரெக்டான answer. T square directly proportional to a cube. Twenty ninth question பார்க்கலாமா? The ratio of the orbital radii of two planets. ரெண்டு பிளானட் எடுத்துப்போம். அதோட ஆர்பிட்டல் ரேடினா ஏ கொடுத்துருக்காங்க. ஏவோட value A in one is to ஃபோர்னு. Find the ratio of the period கேட்குறாங்க. அப்போ T one by T two.
So கிவனில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா A one is to A two கொடுத்துருக்காங்க. அதோட value one is to four. நம்ம கெப்லர்ஸ் லாலேருந்து ஃபார்முலா எடுத்துக்கலாம். T square is directly proportional to A cube. இப்போ நம்ம இதுக்கு ரேஷியோ எடுத்துடலாம். T one by T two, அதாவது T one square by T two square is equal to A one cube by A two cube. இதுல இருந்து டி ஒன் பை டி டூன்றது square root of A one cube by A two cube. இதுல ஒன் கியூப் வந்து ஒன்று தான் வரும். ஸோ அதனால அப்படி ஒன்னுனே போட்டுட்டேன். ஒன் பை ஃபோர் கியூப், ஃபோரோட கியூப் வந்து sixty four, four into four into four. இப்போ four into four, four four are sixteen, sixteen four are sixty four வந்துடும். ஸோ ஸ்கொயர் ரூட்லேருந்து எடுக்கும்போது கீழே சிக்ஸ்டி ஃபோர் எப்படி எழுதலாம்னா எயிட் இன்ட்டு எயிட்னு எடுக்கலாம். அப்போ ஒன் பை சிக்ஸ்டி ஃபோர் என்னவாயிரும்? ஒன் பை ஸ்கொயர் ரூட்டுக்குள்ள இருக்கிறதுனால ஒன் பை எயிட்டாக மாறிடும். இது கரெக்டான answer one is eight. Suppose T one square by T two square அந்த மாதிரி கேட்டிருந்தாங்கன்னா நம்ம என்ன எழுதலாம்னா ஒன் is to sixty four எழுதலாம். கொஸ்டின்ல டைம் பீரியட் தான் கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ நம்ம ஸ்கொயர் ரூட் எடுக்கணும், அதை மறந்துடக்கூடாது. சில சில டைம் எல்லாருமே இதை மிஸ்டேக் பண்ணுவோம். நானுமே சம்டைம்ஸ் மிஸ்டேக் பண்ணிடுவேன். So it is one is to eight.
Question பாருங்க. If a planet distance from the sun becomes four times its original distance, the its orbital period increases by the factor of கேட்குறாங்க. சூரியனிலிருந்து ஒரு கோளின் தொலைவு கொடுத்துருக்காங்க. அதன் அசல் தொலைவை போல் நாலு மடங்கு. அப்போ ஒன் இஸ்ட் நாலுன்னு வச்சுக்கோங்க. அதன் சுற்றுக்காலம் எத்தனை மடங்கு அதிகரிக்கும்? இதே பாயிண்ட் தான். T square is directly proportional to a cube. T is equal to square root of a cube. அப்போ ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஏவோட வேல்யூ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? ஃபோர் கியூப்னு கொடுத்துருக்காங்க. Okay, square root of four cube இந்த என்ன கிடைக்கும்? Sixty four. Square root of sixty ஃபோரோட வேல்யூ எயிட். ஸோ ஸ்ட்ரைட்டாக வந்து ஆன்சர் வந்து எயிட் தான் கரெக்டான ஆன்சர். ஓகேவா?
ஸோ நம்ம சேனலில் இது ஸ்லிப் டெஸ்ட் த்ரீ கண்டக்ட் பண்ணியிருக்கோம். இது மாதிரி நிறைய டெஸ்ட் கண்டக்ட் பண்ணியிருக்கோம். இது பிடிஎஃப் எல்லாமே நான் வந்து டெலிகிராம் சேனலில் போட்டிருக்கேன். ஸோ நம்மளோட டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் ஜாயினோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், கமெண்ட் பாக்ஸ்லையும் கொடுத்துருக்கேன். அதையும் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு நம்ம டெலிகிராம் சேனலில் எப்படி ஜாயின் பண்ணணும்னு நிறைய டவுட்ஸ் இருக்குது. அதில் நிறைய நிறைய டெஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குறீங்க. நம்ம டெய்லி நம்மளுக்கு டெஸ்ட் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். மேபி டென் கொஸ்டின், சம்டைம்ஸ் வந்து ஃபிஃப்டீன் கொஸ்டின்ஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? அது வந்து டெய்லி நீங்கள் படிச்சுட்டு அப்படியே டெஸ்ட் எழுதுற மாதிரி அந்த டாபிக் வந்து மறக்கக்கூடாது. அந்த டாப்பிக்கில் என்னெல்லாம் கொஸ்டின் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுன்ற காரணத்துக்காக ஒரு ப்ராக்டிஸ் டெஸ்ட் மாதிரி தான். நம்ம எப்படி ஒரு யூனிட் படிச்சதுமே பேக்ரவுண்ட் புக்குக்கு பின்னாடி சில கொஸ்டின் கொடுத்துருப்பாங்களா, அட்டன் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு அதுக்காக கொடுக்குற மாதிரி தான் நான் டெய்லி டெஸ்ட் கொடுக்குறேன். இந்த ஸ்லிப் டெஸ்ட் வந்து சில டாபிக்ஸ் கம்பைன் பண்ணி கம்பைன் பண்ணி வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் வந்து ஸ்லிப் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.